அன்புக்குரிய தோழர்களே, வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மகத்தான மறியல் போரை போக்குவரத்து கழக பணியில் இருக்கிற தொழிலாளிகளும் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் இணைந்து நடத்துகிற போராட்டமாகும். இது வரலாற்றில் ஒரு மைல்கல் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் பங்கெடுக்க வேண்டியது ஒவ்வொரு தொழிலாளியினுடைய கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, இன்றைக்கு இந்த போராட்டத்தினுடைய மையக்கரு என்பது எனக்கு கொடு என்று கேட்பதல்ல, என்னிடமிருந்து எடுத்ததை கொடு என்று சொல்லுகிற போராட்டம். அப்படியானால் உழைக்கும் தொழிலாளிக்கு தன் ஊதியங்களை அவன் வியர்வை உலரும் முன்பே கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லுகிறார். அப்படி தொழிலாளிகள் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த அந்த தொகையை தரம் மறுப்பதும் காலம் கடத்துவதும் சரிதானா? அதே மாதிரி பணியில் இருக்க தொழிலாளிகளுக்கு உள்பட எல்லோருக்கும் பென்ஷன் கொடுக்கப்பட வேண்டும். அந்த தொழிலாளிகளுக்கு நியாயமான சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதை வழங்காமல் மறுத்து வருவது நியாயம்தானா? சேவை செய்கிற இந்த அற்புதமான தொழிலை அளிப்பதற்கு இன்றைக்கு தனியார் மூலமாக அவுட் சோர்சிங் முறையில், இன்றைக்கு கான்ட்ராக்ட் முறையில் என்ற புதிய புதிய யுக்திகளை கையாண்டு இந்த கழகத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார். நியாயம்தானா? இன்றைக்கு பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒப்பந்தம் பேசப்பட வேண்டும், எல்லோருக்கும் பென்ஷன் வழங்கப்பட வேண்டும், இன்னும் பல்வேறு குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். ஆகவே அரசு ஒத்துக்கொண்டு நான்காண்டுக்கு ஒரு முறை என்று சொல்லிவிட்டு ஐந்தாண்டாக மாற்றி காலம் கடத்துகிற போக்கு சரிதானா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் வயதான காலத்தில் தான் சேமித்து வைத்திருந்த பணத்தை தர மறுப்பதும் காலம் கடத்துவதும், நீதிமன்றம் சொன்னா கூட நியாயங்களை எடுத்து சொன்னா கூட அடம்பிடிக்கிற போக்கு இந்த அரசிடம் இருக்கிறது. ஆக இந்த அரசின் கொள்கை உழைப்பாளி மக்களுக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால்தான் நம்முடைய ஊதியத்தை பேச வேண்டும், எல்லோருக்கும் பென்ஷன் வழங்கப்பட வேண்டும், இந்த போக்குவரத்து கழகத்தை தனியார்மயப்படுத்தாமல் பாதுகாக்க வேண்டும், அதற்கு மேலாக ஓய்வற்ற தொழிலாளிக்கு வழங்கப்பட வேண்டிய தொகையெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு நியாயமான விஷயத்தை ஒரு நல்ல சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம், போராடி பார்த்தோம், என்னென்னவோ செய்து பார்த்தோம். இந்த அரசு அதை ஏற்க மறுக்கிறது. வேறு வழி இல்லாமல் ஏற்க மறுக்கிற அரசினுடைய கொள்கையை வீழ்த்துவதற்கு, முறியடிப்பதற்கு இன்றைக்கு C I T U சார்பாக எல்லா தொழிலாளியும் இணைத்துக் கொண்டு அரசுக்கு பாடம் சொல்லக்கூடிய வகையில் ஒரு சிறை நிரப்பும் போராட்டம் என்பதை அறிவித்திருக்கிறோம். சுதந்திரம் வாங்குவதற்காக சிறை நிரப்பப்பட்டது.
உரிமைகளை பெறுவதற்காக சிறை நிரப்பப்பட்டது, அதை பாதுகாக்கிறதுக்கும் சிறை நிறுத்தப்பட்டது. எனவே இந்த அரசினுடைய கொள்கை என்பது உழைப்பாளி மக்களுக்காக அல்ல என்பதை அனுபவத்தில் புரிந்து கொண்டு இந்த கொள்கையை வீழ்த்தி நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு, நம்முடைய நியாயங்களை பெறுவதற்கு நாம் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசால் உருவாக்கப்பட்ட போராட்டம் என்பது மறந்துவிடக்கூடாது. எனவேதான் இந்த போராட்டத்தில் ஒவ்வொரு தொழிலாளி பங்கேற்பது நம்முடைய கடமையாகும் என்ற வகையில் எல்லோரும் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கொண்டு சங்கங்களை மறந்து அனைத்தையும் மறந்து ஒரே மனிதனாக எழுந்து ஓடும் தொழிலாளிகளும் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டத்தில் நாம் ஈடுபட வேண்டும். சிறைகள் நிரப்பப்பட வேண்டும். ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள், லட்சக்கணக்கான தொழிலாளிகள் பங்கேற்க வேண்டும். இது நாட்டு மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய போராட்டம். ஆகவே நாட்டு மக்களுக்கு ஆதரவு நமக்கு தரப்பட வேண்டும். அந்த வகையில் அரசு இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு உடனடியாக பேசி முடிவுக்கு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் வீறு கொண்ட போராட்டங்கள் எழும். இந்த அரசுக்கு புரிய வைப்பதற்கு எத்தனை ரத்தம் சிந்தினாலும் செய்ய தயார் என்று தொழிலாளிகள் உறுதி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் தோழர்களை சொல்லுகிறேன், இன்னைக்கு தயவு செய்து இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். அரசும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.